இந்த தக்காளி வந்து இந்த கொத்து பூரா காய் தான்.
இது என்ன தக்காளி?
கவனிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கே நல்லா தெரியும்.
இது என்ன தக்காளி?
இது நம்ம நாட்டு தக்காளி தான்க்கா.
ம்
நாட்டு தக்காளியிலே இது ஒரு வெரைட்டி.
ம் இப்போ இதுவா தானே?
ஆமாம், இதுவும் அதே தான்.
ம்
லார்ஜ் செடியை விட பெருசாக இருக்கும், சுவை நல்லா இருக்கும், புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும். வெட்டி போட்டீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமே கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும். இங்க இருங்க, அதை அமுக்கும் போதே கொஞ்சம் நல்லா சாஃப்டா இருக்குது.
ஆமாம், ஆ சாஃப்டாக இருக்கும்
ம் ஒரு கொத்துல எத்தனை எவ்வளோ பழம் இருக்கு? ஒரு அரை கிலோ தக்காளி இருக்கு.
கண்டிப்பாக. இதில் எண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு காய் இருக்கு, இருபத்தி நாலு தக்காளி இருக்கு.
இருபத்தி நாலு காய் தக்காளி. இல்லை, ஒரு சிலர் சொல்லுவாங்க ஆர்கானிக்கா செய்யும் போது இந்த அளவுக்கு வரவே வராதுன்னு சொல்லி என்கிட்ட என்கிட்ட கேட்குறாங்க.
ஆ கண்டிப்பாங்கக்கா.
உரம் போட்டாதான் இந்த அளவுக்கு வருங்கிறாங்க.
முயற்சி பண்ணியிருக்க மாட்டாங்க, அதுதான் விஷயம்.
ஆ ஆ
என்ன ஒன்று அப்படின்னா, ஒரு தாவரம் அதோட வளர்ச்சிக்கு தேவையான தாதுக்களை தான் வளரக்கூடிய மண்ணுல இருந்து தான் கிரகிக்கணும். ஆனால் அதுக்கு என்ன தேவைன்னு நம்ம முடிவு பண்ணி கொண்டு போய் போடும்போது தான் அது நம்ம தோத்து போயிடுறோம்.
ம்
இப்போ நம்ம இதுக்கு எதுவுமே ஸ்பெஷலாலாம் எதுவுமே பண்ண கிடையாது. வழக்கம் போல் நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணும்போது நிறைய இடுபொருட்கள் கொடுப்போம்.
ம்
இந்த வருஷம் அந்த இடுபொருட்கள் கூட கொடுக்கல.
ஆ கொடுக்கல.
ஆனால் ஒரு கொத்துக்கு இந்த அளவு காய் காய்க்கும். சரி, இந்த ஒரு கொத்து தானே காய்ச்சிருக்கு, மற்றது காய்ச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா தக்காளி செடி பூராவுமே காய்ச்சிருக்கு.
பரவாயில்ல, எல்லாமே ஒரே இது பாருங்க. இப்ப இதெல்லாம் பாத்தீங்களா நிறைய இருக்கு.
எல்லா செடியுமே நல்லா தான் காய்ச்சிருக்கு. ம் இதோ அப்படியே நீங்க பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஃபுல்லா அந்த லைன் பூரா தக்காளி பயங்கரமா காய்ச்சிருக்கும்.
ம் இதுனா கரு கருஞ்சிவப்பு தக்காளி.
ஆமா, ரெட் ஷேடு.
எனக்கு நான் நேத்து என்னுடைய மாடி தோட்டத்துல வீடியோ போட்டேன், கருஞ்சிவப்பு தக்காளி.
ஆ இது வந்து பர்பிள் ஷேடுன்னு சொல்லுவாங்க.
ம் இந்த இது அதோடைய பழம்.
அதே மாதிரி ம் ஆமா, இதோ
இதுவும் அதே, இதுவும் அதே தானா?
இது அதே இருக்கிற இது வேற வெரைட்டிங்க. ப்ளம்ல இது ஒரு வெரைட்டி.
ப்ளம்மு.
ஆமா, இதோ இங்க பாரு, நம்ம கிட்ட நாற்பது இருக்குங்கக்கா.
தக்காளியில எத்தனை வகை வச்சிருப்பீங்க? நிறைய எத்தனை ரகம் வச்சிருப்பீங்க? நாற்பது.
ஆமா, இது ஒரு வெரைட்டி தான். இப்ப எல்லாமே கொத்து கொத்தா தான் காய்க்குது. இப்ப இது பூரா காய் தாங்க பாருங்க.
சூப்பரா இருக்கும்.
இதுல எங்கேயாவது கேப் இருக்குங்களா? ஃபுல்லா காய் தான்.
எல்லாமே
இந்த கொத்து பூரா காய்ச்சிருக்கும். எந்த சைடு பார்த்தாலும் காய் நல்லா இருக்கும். இது வந்து நாட்டு தக்காளி.
நாட்டு தக்காளி. இது நல்லா புளிப்பு சுவை நல்லா இருக்கும், அதிகமா இருக்கும்.
ம் புளிப்பு சுவை அதிகமா இருக்கும். ஆமா,
இப்ப நம்ம வந்து புளியெல்லாம் அதிகமா போட வேணாம், சும்மா லைட்டா போட்டுட்டு தக்காளியை போட்டா போதும்.
ஆ கம்மியா போட்டாலே போதும்.
ம் இங்க பாருங்க இந்த தக்காளி. ஆனா ஒவ்வொரு தக்காளியும் ஒவ்வொரு டேஸ்டா இருக்கு.
ஆமாங்கக்கா, சுவையிலே நமக்கு வேறுபாடு தெரியும். இதோ இந்த சைடு பார்த்து
உங்க தோட்டத்துக்கு வந்து நான் வெறும் தக்காளியே தான் சாப்பிட்டுருக்கேன். இப்போ தக்காளியே தான் சாப்பிட்டுருக்கேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எவ்வளவு தக்காளி சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க. இந்த சைடு திரும்புங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ஆச்சரியம்.
ஐயோ, இது என்னது? இது கோழி கொண்டை.
ஆஹா, இது ஒரு கீரை, செங்கீரை.
ஆ கீரை கோழி கொண்டை இல்லையா?
கோழி கொண்டா உங்களுக்கு தனியா செடி இருக்கு, காமிக்கிறேன். இது வந்து செங்கீரை.
ஓ, செங்கீரை.
ஆமா,
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமே பாக்குறேன் இத.
அப்படிங்களா? இது ஆள் உயரத்தை தாண்டி வளரும்க்கா. இதோட விதை வந்து ஒயிட் கலர்ல இருக்கும். இங்க வா.